ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்வர்யாவுக்கு துங்காவோட ஆளுங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணன் உங்களை உடனே பார்க்கணுன்னு சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படிங்கும்போது ஐஸ்வர்யாவும் சரி அப்படிங்கிறாங்க. பேசி முடிச்சதுமே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அருண் நின்றுட்டு இருக்கிறாங்க. யாருக்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டுகிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறேன், அவள் பக்கத்தில் இருக்கிற காஃபி ஷாப்பில் இருக்கிறாளாம், என்னை கூப்பிட்றா, நான் போயிட்டு வரட்டுமா அப்படிங்கும்போது அப்படியா சரி போயிட்டு வா அப்படின்னு அருண் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா வந்து அவங்க துங்கா இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. எதுக்காக என்ன வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தீபான்னு ஒரு பொண்ணு இருக்கிறாளா, தீபாவும் கீதாவும் ரெண்டு பேரும் ஒன்று போல தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு போலுக்கு, இதுக்கு மேலே மறைச்சோம்னா அவ்வளவுதான், இவன் நம்மளே சோழியை முடிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப கார்த்தி கூட இருக்கிறதா அந்த கீதாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படின்றதாங்க. இப்பவுமே கார்த்தி அடிச்சு போட்டு அந்த கீதாவை தூக்கிட்டு வாங்கணும் அப்படிங்கும்போது அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, அதெல்லாம் நடக்காத காரியம், கார்த்தி என்ன லேஸ் பட்டவன் நினைச்சிட்டீங்களா என்ன, உங்ககிட்ட இருந்து தானே உங்களெல்லாம் அடிச்சு போட்டு கீதாவை அவன் காப்பாத்தி கூட்டிட்டு போனா, அப்படி இருக்கும்போது நீங்க இப்போ வந்து கீதாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட முடியுமா என்ன, அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. அப்ப இப்போ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் சொல்ற மாதிரிக்கு செய்யுங்க, ஃபர்ஸ்ட் அந்த தீபா எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க, அவளை உங்க கஸ்டடிக்கு கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறமா நீங்க ஈஸியாவே கீதாவை வந்து நீங்க கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஆமா இது நல்ல ஐடியாவாக தான் இருக்கு அப்படிங்கும்போது, அப்படின்னா எனக்கு ஒரு வேலை நீங்க செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த தீபாவை நீங்க கண்டுபிடிச்சதுமே அந்த தீபாவை தீர்த்து கட்டிடணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா எனக்காக நீங்க அந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தே ஆகணும் அப்படிங்கும்போது, கண்டிப்பா நான் உனக்காக செய்யறேன், நான் உனக்காக செய்யறதுனா இல்லையோ, என் தம்பியை தீர்த்து கட்டினால அந்த கீதா, அவளுக்காக நான் எத்தனை வேறனால நான் தீர்த்து கட்டுவேன், அதனால என் கைக்கு கீதா கிடைக்கணும், அதனால தீபாவை நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே அபிராமியோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ள அவ்வளருமே அங்கே இருந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் அங்கே வராங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்கும்போது, நான் சரஸ்வதி சபால இருந்து வாரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, போன வருஷம் தீபாவை பாட வைக்கிறதுக்காக வந்து கார்த்தி சார் தான் வந்து எங்கிட்ட வந்து கேட்டாரு, இந்த வருஷம் பாடுறதுக்காக தான் நாங்கள் வர வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதனால நான் ஒரு டேட்டு சொல்கிறேன், நீங்கள் வந்து பாடுறதுக்கு சம்மதிச்சிங்கன்னா நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்திலேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன கார்த்தி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவள் தீபாவுக்கு வந்து இந்த சபால பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை, போன வருஷம் என்கிட்ட சொன்னா அது இந்த வருஷம் நடந்திருக்குது, அதுக்காக தான் அவங்க கேட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இதை கேட்டதுமே அபிராமி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து தீபா பாட வருவாங்க, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கும்போது சரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் சொல்கிறேன் அப்படிங்கும்போது, கொஞ்சம் இரு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனதுமே வந்து அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி இது கண்டிப்பாக வந்து நடக்கும், தீபா பாடுறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லும் போது, எப்படிம்மா நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி மட்டும் பாட வரலன்னா என்ன பண்ணுறதுக்கு, நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது, சொல்ல போனாக்கி இப்போ தீபா எங்கே இருக்காங்க எந்த நிலமையில இருக்காங்கன்னு கூட தெரியாது, சக்தியோட கண்காணிப்பில் இருக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும், இப்போ சக்தியும் எங்கே இருக்கானே நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது அப்போ அபிராமி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, போஸ்டர் அடிச்சு போட்டு கண்டிப்பாக அது சக்தி பாப்பா, அப்படி பார்த்தாக்கி கண்டிப்பாக அந்த சபாவுக்கு வந்து தீபாவை அழைச்சிட்டு வந்துடுவா, அதனால இந்த வேலை கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கவும், அப்படி மட்டும் நடக்கலைன்னா என்ன பண்றதுக்குமா, நம்ம அசிங்கப்பட வேண்டியது இருக்குமே அப்படிங்கும்போது, நீ ஏன் நெகட்டிவா நினைக்கிற, கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, அப்படி மட்டும் தீபா வரலன்னு வச்சுக்கிடுங்களேன், அதுக்கப்புறமா அந்த சபால வந்து எல்லாருமே வந்து ஆடியன்ஸ் வந்து சேரெல்லாம் போட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவைதானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஏன் ஐஸ்வர்யான்னு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கிற, உனக்கு பாசிட்டிவாவே நினைக்க தெரியாதா, கண்டிப்பா தீபா வருவா, அப்படி தீபா வரலன்னா நான் உயிரையே விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்குமா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் சொல்ற மாதிரிக்கு செய் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தியும் சரின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா கார்த்தியும் அருணும் போஸ்டர் அடிக்கிறதுக்காக அங்க ப்ரெஸ்ஸுக்கு வராங்க. அப்ப வந்து அருண் சொல்றாங்க, கார்த்தி இப்ப கூட கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோ, இது நடக்காத காரியமா இருக்குது. ஒரு அம்மா வந்து ஏதோ ஒரு எமோஷனல்ல இந்த மாதிரிக்கு பேசுறாங்க, ஆனா தீபா எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ப- காரியம் பண்றோம், இது வந்து சரிப்பட்டு வராதான் எனக்கு தோணுது. ஆனாலும் வந்து அம்மா அப்படி சொன்னதுக்காக தான் நானும் சரின்னு சம்மதிச்சேன், அதனால திரும்ப ஒரு தடவை யோசனை பண்ணிக்க அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, ஏன் நான் இந்த மாதிரிக்கு நீயும் நெகட்டிவா நினைக்கிற, கண்டிப்பா பாசிட்டிவா நினை, தீபா வந்து கண்டிப்பா பாடுறதுக்காக அந்த சபாவுக்கு வருவா அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்லையும் வந்து அவங்க போஸ்ட் அடிக்கிறதுக்காக எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்க தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா திடீர்னு பார்த்தோம்னா அவங்க முணங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அந்த சிஸ்டர் ஓடி வராங்க. தீபா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே அவங்க கண் முழிச்சு எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப வந்து தீபா வந்து கண் முழிச்சிட்டா, இந்த சக்தி எங்க தான் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. சக்தி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, சீக்கிரம் வா, தீபா கண் முழிச்சிட்டு கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சக்தி ஓடி வராங்க. தீபா கண் முழிச்சிட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்க வந்து எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனாலும் வந்து தீபா வந்து கார்த்தி அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தீபா வந்து கார்த்தி கார்த்தின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே பேசாத மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த கதையை அடுத்து என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.